குலத்திலே
சுகமாக வாழ்ந்திருப்பாய் அப்பா அபிமன்யா.
அப்ப உன் பொன்னடி நான் பணிந்தேன் தந்தையே.
வாழ்ந்திருப்பாய் அபிமன்னா.
அப்பா மல்லிகை முல்லை கொண்டு அப்பா உங்கள் மலரடி நான் பணிந்தேன். மல்லிகை முல்லை கொண்டு நான் மலரடி நான் பணிந்தேன் தந்தையே. அப்பா,
கண்ணே அபிமன்னா.
என் பெரிய தந்தையாருக்கு ஏற்றி மகனுடைய பீமசேன மகாராஜனுக்கு மகனாகிய அபிமன்னன் கோடான கோடி வந்தன தந்தையே.
அபிமன்னா, வாழ்ந்திருப்பாய் சுகமாக.
அப்பா,
எப்படி என்றால், நான் ஆரவல்லிப்பட்டினம் சென்று அடிபட்டு உதவட்டு மதவிம நான் பங்கப்பட்டு வந்து விட்டேன். அதுக்கு பதிலாக ஆரவல்லியை ஜெயிப்பதற்கு உன் அத்தைய, என் தங்கையாகிய ஒரு அத்தை சங்குமதியுடைய மகன் உன் மைத்துனாராகிய யார் அல்லிமுத்து இருக்கிறான்.
உண்மைதான்.
அல்லிமுத்தை சண்டைக்கு அனுப்புனா ஆரவல்லியை ஜெயிக்கலாம்னு சொல்றாங்க. அதனால அல்லிமுத்து சங்குமதி உங்க அத்தை என்ன சொல்லுதுன்னா, என் பிள்ளைக்கு பதிலாக உன் பிள்ளைய விட்டு கொடுங்க, அப்பதான் என் பிள்ளைய அனுப்புன்னு சொல்லுது.
என்ன ஓ, இப்ப எங்க அத்தைகிட்ட நான் போகணும்.
அப்பா, அத்தைக்கு பால் காப்பா இருக்கணும். அல்லிமுத்து போயிட்டு சண்டைக்கு போயிட்டு வர வரைக்கும்.
அததாம்மா நானும் சொல்றேன்.
அதனாலே புறப்பட்டு போலாம்.
அவ்வளவுதானே அத்தை?
ஆமா.
அத்தை அத்தை அள்ளி வேண்டா, அள்ளி வேண்டா, அள்ளி வேண்டா. மைத்துனா,
மைத்துனா, என் தாயை கசக்கி விடுவாய் போல தெரிகிறது.
நலமாக இருக்கிறாயா? எனக்கு அத்தை இல்லையா?
ஆமா.
இதனால் வரை பார்க்கவில்லை. என் தந்தையாகப்பட்டது இன்றுதான் என் கண் முன்னாடி காட்டிருக்கிறாங்க. அள்ளி வேண்டா, ஆரவள்ளி பட்டணம் சென்று அந்த ஆரவள்ளி பெண்களை கொட்டத்தை அடக்கச் செல்கிறாயாமே.
ஆரவல்லியா, சூரவல்லியா, வீரவல்லியா, அவனோட பூராத்தை கிழிச்சு வச்சு மேய்ஞ்சிட்டு வரேன்.
அள்ளி வேண்டா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உன் பின்புறமாக நானும் வருகிறேன்.
மைத்துனா, அப்படி எனக்கு ஆபத்து நேர்ந்தால் உன்னை விட்டு என்னை காப்பது யார்?
ஆஹா.
மன்னா, எனக்கு பதிலா என் தாயோடு நீ இருப்பாயாக.
அல்லி வேந்தா, அத்தை கிட்ட நான் அப்ப அத்தையை பார்த்துக்கணும்.
ஆமா
ஆமா மாமா,
சரி சரி சரி.
நல்லா பார்த்துக்கலாம்.
அல்லிமுத்து.
நம்முடைய மைத்துனன் உங்களுடைய மகனாகிய அபிமன்யு என் தாய்க்கு தார வார்த்து கொடுங்க.
ஆமா. அப்படியே ஆனால் தங்கா,
போட.
குடும்பா
இதோ பாருமா, என் முன்னே உன் முன்னே தருகிறேன், தாராள தருகிறேன்.
ஆகட்டும் அண்ணா.
ஓ மகனே.
மகனே,
சந்தோஷம் தானே?
வீரத்தோடும் தீரத்தோடும் வெற்றியை மட்டுமே பெற்று வர வேண்டும்.
நிச்சயமாக வெற்றியோடு வருவேன், வீர திருமகனாய் வருவேன்.
சென்று வா மகனே, சென்று வா மகனே.
அம்மா, என்ன மாமா கையில குடும்பம்?
மாமனே புடிச்சுக்குவாரு.
அல்லி வேந்தா, அல்லி வேந்தா,
மாமா மாமா,
உனக்கு ஏதாயிரம் ஒரு ஆபத்து என்றால் மைத்துன அபிமன்னா என்று ஒரு கூக்குரலிடை அக்கணவே வந்து காப்பேன்.
உனக்கு புரிகிறதா?
இப்பேற்பட்ட மகன் என்னைக்குத்தான்
என் கையை கட்டி போட்டு விட்டார்கள். இல்லை என்றால் ஆரவள்ளி பெண்களா இந்த அபிமன்னா என்று பார்த்து விடுவேன்.
மானா மானா மானா.
மைத்துனா, உன்னுடைய நேர ஜாதகம் சரியில்லையா?
அப்படியா?
இல்லைன்னா உன்னை தான் அனுப்பியிருப்பாங்க.
ஆமா
அப்படியா?
ஆமா,
அப்படி இல்லப்பா, நீ போனீனா
என் மைத்துன நீ சென்றாய் என்ன?
சண்டைக்கு போவதா இருந்தாலும் பட்சி பொருத்தம் சரியா இருக்கணும், அவன் தான்
ஆ,
ஆமா ஆமா.
வெற்றி பெற முடியும்.
ஓஹோ,
இவர் சொல்வது உனக்கு புரியவில்லை.
எப்படியம்மா?
அங்கு நீ இருக்கும்போது உன் துணையோடு நானும் வருவேன், உன் குரல் மட்டும் கூட என்கிறார்.
அப்படியா?
ஆமா, உனக்கு புரிகிறதா?
கூக்குரலிட்டால் போதும் அக்கணம் வருவேன்,
இல்லையம்மா, இல்லை.
புரியவில்லையா? அந்த பெண்களை அடிக்கும் பொழுது என்னையும் கூப்பிடு, நானும் அடிக்கிறேன் என்கிறார்.
வந்து விடுகிறேன் என்று சொல்கிறேன்.
அப்படியா?
அதுக்கு மட்டும் கூட்டிட்டு பையன் நல்லா அடிப்பான்.
மைத்துனா, தாயே, மாமா,
மகனே,
சென்று வருவாயப்பா.
நேரான நேர்களுக்கு சென்று வெற்றியோடு வருகிறேன்.
ஆமா.
போடே.
அப்படியாகட்டும்.
அத்தை வாங்க போ.
அப்படி நேரான நேர்களுக்கு தக்கு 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 அங்க நல்லூரு, அங்க பட்டணம் பட்டணம் நேர்களுக்கு அங்க நல்லூரு பட்டணம். அது வள்ளி தூரு ஆரவள்ளி சூரவள்ளி அரணியர் வீதம் வள்ளி
ஆமாமா.
வந்து பெற்றெடுத்த முனை குத்தாள்ளி வந்த. ஆரவள்ளி கோட்டைக்கு போகும்போது ஆரவள்ளி கோட்டைக்கு முன்னே என் தெய்வமாகிய பத்திரகாளி அம்மனுடைய கோவில் இருக்கிறது.
ஏய் ஏய், அம்மா
இந்த காளியாகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா
கண்டிப்பாக ஜெயம் பெறலாம்.
வெற்றி நிச்சயம்.
ஏய்,
வீர தந்திர மந்திரம் அலையாஜாலம் மாயாஜாலம் வித்த காரிவிழா அவளை கருவறுக்கணும்னா இந்த காளியாகி துணை இருக்கணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா அப்படி இருந்தா தான் நீயும் ஜெயிப்ப.
அம்மா காளி அம்மா, அம்மா எங்க பாட்டி பத்திரகாளி, அம்மா எனக்கு பக்கத்துணை வாரும் அம்மா, பக்கத்துணை வாரும் அம்மா. அம்மா அந்த ஆரவள்ளி சொல்வது அம்மா ஆணுவத்தை அடக்க வேண்டும், ஆணுவத்தை அடக்க வேணும். அம்மா மந்திர காளியம்மா, காளியம்மா மாயவித்த காரியாணி, மாயவித்த காரியாணி. அம்மா நீ மந்திரத்தை வேற இருக்கு காளியம்மா. அம்மா எங்க மகமாரி வந்துடம்மா, மகமாரி அம்மா நீ மக்க முகத்தழகி அடியே எங்க மாயனோட தங்கையம்மா, மாயனோட தங்கையம்மா. அம்மா சமயபுர நாயகி மாரியம்மா சந்தன பொட்டழகி, சந்தான பொட்டழகி. அம்மா எங்க கோபக்கார காளியம்மா. அம்மா எனக்கு கூட துணை வாரும் அம்மா, கூட துணை வாரும் அம்மா. அம்மா காளியம்மா, அம்மா
மகனே,
உன்னுடைய பேரனாகிய அன்னை வேந்தன் உன்னை பணிந்திருக்கிறேன்.
ஆஹா பேரா, எதற்காகப்பா நீ வந்தாய்?
அம்மா நேரான நேர்களுக்கு நல்லூர் பட்டணம் ஆரவள்ளி கோட்டைக்கு சண்டைக்கு போகிறேன். எனக்கு பக்கத்துடன் நீதாமா வரணும்.
அப்படி ஆரவள்ளி கோட்டைக்கு நீ சண்டைக்கு சென்றாலும் இந்த பாட்டிக்கு ஆரவள்ளி கோட்டையில் நீ வெற்றி பெற்றால் எனக்கு என்ன தருவாய்?
உனக்கு என்னம்மா வேணும்?
அப்பா, எனக்கு காணிக்கையாக நீ என்ன தருவாய் என்று சொன்னால் அதே எனக்கு போதும்.
அம்மா அம்மா என்னிடத்திலே கொடுப்பதற்கு எதுவும் இல்லை என்றாலும் அந்த ஆரவள்ளியை வெற்றி பெற்று அவருடைய மூக்கு மூலம் மயிர் ஸ்தலத்தை எல்லாம் அறுத்து வந்து எங்க காளியாய் கோயில்ல மகிழ தோரணம் கட்டுறேன்.
இதுக்கு எனக்கு ஆனந்த சந்தோஷம். இதோ என்னுடைய வீரவாள் தருகிறேன்.
ஏய்! போடு. ஏய்!